சில பாஸ்டர் வேலையெல்லாம் அப்படிதான் இருக்கு. சில பாஸ்டர் காரில் கொடியெல்லாம் கிடக்குது, கொடியெல்லாம் இருக்கு. ஆமாம், அரசியல்வாதியாகவே மாறியாச்சு பாஸ்டர்ஸ்லாம். நமக்கு வேலையா தேவையா நமக்கெல்லாம்? தோத்துறோம். பாதி எல்லாம் பிஷப் ஆயிட்டாங்கண்ணே, அப்புறம் என்ன செய்ய? ஒன்றும் தோத்துறோம். என்ன கேட்டால் சரியான பிஷப்னா பாஸ்டர் மோகன் பாஸ்டர் வேணா பிஷப் ஆக்கிடலாம். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பாஸ்டராக தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் பாஸ்டர். நான் இல்லை இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல வரல. தகுதின்னு ஒன்று இருக்குல்ல, தகுதின்னு ஒன்று இருக்குல்ல, அதை தான் சொல்கிறேன். அகஸ்டின் ஜாகுமார்னு சொல்லலாம், அவங்களாம் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. தகுதின்னு ஒன்று இருக்குல்ல. ஆமாம், நான் ஒரு ஊருக்கு போனேனே, அந்த போனப்போ காவி காவி வேஷ்டி, காவி சட்டை, காவி துண்டு போட்டு ஜம்முன்னு இருந்தாருண்ணே. அடுத்த வருஷம் போகிறேன், காவி அங்கி போட்டு பிஷப் ஆயிட்டாருண்ணே. காவி ஜிப்பா போட்டு பிஷப் ஆயிட்டாரு. எத்தனை பாஸ்டர் விசுவாசி? 48 விசுவாசி. ஒரே சர்ச்சி. ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தவரை அங்கேயே போட வச்சுட்டாங்க. தோத்துறோம். நான் சிரிக்கிறதுக்கு சொல்லலை, சீரியஸ் வேதனையாக இருக்கு எங்களுக்கு. ஊழியக்காரங்க என்ன வேலை செய்கிறோம் நாங்கள், எங்களுக்கு வேதனையாக இருக்கு.